வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி UGTRB Chemistry இதுக்கு வந்து அக்யூரேட்டாக கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குங்க. இது நிறையா நான் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்பது, இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணவங்க. ப்ளஸ் இது ரிசல்ட் விட்டது. ப்ரீவியஸ் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற நம்மளுக்கு வாங்கின எப்படி அவங்க எவ்வளோ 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 கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருக்காங்க எல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். சரி, இது கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் பார்க்கலாங்க. கெமிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணு பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற வேக்கன்சி பார்த்திங்கன்னா நானூற்றி ஒன்பது. கெமிஸ்ட்ரி ஈஸின்னு கேள்விப்பட்டேங்க, ஆனால் இந்த அளவுக்கு ஈஸின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்படவே இல்லை. ஏன்னா அங்கே நான் அந்த மார்க் லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டில் TRB வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிட்டு நான் அந்த பிடிஎஃப்லேருந்து எக்ஸலாக கன்வெர்ட் பண்ணிட்டு உங்கள் லிஸ்ட்டை நான் அரைவ் பண்ணி பார்த்தா எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சிங்க. ஏன்னா நூற்றி முப்பத்தஞ்சு மார்க் ஃபஸ்ட்டு இருக்குது. இங்கே நூற்றி பத்துக்கு மேலே எடுத்தால் தான் போஸ்டிங்கே கன் மினிமம் கன்ஃபார்ம் கேரண்டி பண்ண முடிய மாட்டேங்குது. அந்தளவுக்கு வேக்கன்ட் இருக்குங்க. அதெல்லாம் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி தான் உங்களுக்கு இதை கொடுத்துருக்குறேன். இதுக்கு வந்து நீங்கள் வெர்டிக்கல் ரிசர்வேஷனில் கம்யூனிட்டி மட்டும்தாங்க. அது அது இன்னொரு வீடியோவில் தெளிவாக போடுறேன் நான். வெர்டிக்கல் ரிசர்வேஷன்னா கம்யூனிட்டி மட்டும் வரும். B C, B C, B C M, M B C, S C, S C A, S T, general இந்த கேட்டகரியில் தான் உங்களுக்கு வரது வெர்டிக்கல் ரிசர்வேஷன். அதில் வேறு யாரும் குறுக்குள்ள தலையிடவே முடியாது. அந்தந்த கம்யூனிட்டிக்காரங்க அதுக்கான ப்ரியாரிட்டி இருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும். ஆனால் இது கீழே வர ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் செகண்ட் கிரேட் டீச்சர் வரும், பிடபிள்யூடி வரும், தமிழ் மீடியம் வரும், உமன் ரிசர்வேஷன் வரும். இது நாலுமே உங்களுக்கு என்ன பண்ணும், பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் உங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சரும் பிடபிள்யூடியும் அவங்களுக்கு வந்து அது இது மட்டும் கெஸ் பண்ண முடியாது, மாறுங்க. சரி, பார்த்துலாம். இப்போ ஏன்னா இவங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர் எத்தனை பேர் முடித்தாங்க, எவ்வளோ மார்க்குன்னு சொல்லிட்டு அதை நான் நான் அக்யூரஸாக போட முடியாதுங்க என்னால். ஏன்னா அது எவ்வளோ கவுண்ட் இருந்தால் தான் போட முடியும். அதை நான் எதோ ஒன்று சொல்லி நம்ம பாட்டுக்கு வீடியோ போகிறேன்னு போட்டு நாளைக்கு இப்போ செலெக்ஷன் லிஸ்ட் வந்துட்டு நீங்கள் இதே நான் இப்போ வச்சு சொல்லிகிட்டு இருக்கிறேன், நீ அப்போ இவ்வளோ வரலன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் எனக்கு மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால தான் நான் வந்து அவங்களுக்கான மார்க்கை நான் இந்த இடத்துல நான் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறேன். அதேமாரி பிடபிள்யூடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னு உங்களுக்கு நான் இப்படி சொல்கிறேன், உங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் செலெக்ஷன் லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் அதை எடுத்து கொடுத்தனா உங்களுக்கே தெரியும் பாருங்கள். நீங்கள் அதுக்கு இதுக்குன்னு மார்க் ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. அது category one two three four நாலு இருக்குது. எந்த கேட்டகிரியில் யார் வரான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதனால் திடீர்னு அது மினிமம் பாஸ் எடுத்தால் கூட ஒரு கேட்டகரியில் ஃபில் பண்ண முடியும். அப்போ போய் அந்த பிடபிள்யூடிக்கு மினிமம் மார்க் எடுத்திருந்தா கூட ஒரு சில கேட்டகரி கிடைக்கும். அப்போது நம்ம போய் நான் திடீர்னு இதிலே போயிட்டு நூறு எடுத்தால் கிடைக்குன்னு சொன்னால் அது நாளைக்கு அப்புறம் ஒரு அது நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் இதை நான் ரெடி பண்ணிருக்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு மார்க்கில் போஸ்டிங் விட்டுட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு மார்க், இது எல்லாமே பிஜி சொல்கிறதுங்க. பத்தொம்போதுலேயும் விட்டுட்டேன். இருபத்தி ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு மார்க்கில் விட்டுட்டேன். இருந்தாலுமே நான் கஷ்டப்பட்டு விடாமல் தான் இந்த டைம் எழுதி பாஸ் பண்ணிக்கிறேன். சரி, அடுத்தா எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் வேக்கன்சி இருக்கிறதுனால அவங்க மார்க் வந்து எல்லா சப்ஜெக்ட்லேயுமே எஸ்டி கேட்டகிரிக்கு, ஏன்னா அது வேக்கன்சி கம்மியாக இருக்குங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா நூறு வேக்கண்ட்டுக்கு ஒன்று தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த டைம் ஷார்ட் ஃபால் வேக்கன்சி ஃபுல்லாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மினிமம் பாஸ் பண்ணியிருந்தா கூட சான்சஸ் இருக்குது. அது மாதிரி தான் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே. சரி, அடுத்ததாக உங்களுக்கு இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் second grade teacher, P W D, women reservation வந்து பெருசாக அவங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்க. நிறைய பேர் பயந்துக்கிறாங்க. இப்போ நூறு போஸ்டிங் இருந்தால் முப்பது பர்சன்ட் அவங்களுக்கு உமன்ஸ்க்கு போயிருமே, மீதி எழுபது தான் இருக்கும், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு. அப்படி கிடையாதுங்க. அது வந்து டாப் லெவல் ப்ரியாரிட்டி தான் உட்கார வைப்பாங்க. உங்களுக்கு செலெக்ஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் எடுத்து காட்டுறேன், அதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த உண்மை நிலவரம் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு பார்த்துக்குங்க. இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இது ப்ளஸ் ஒன் ஆர் மைனஸ் ஒன்று தான் இருக்குங்க. அது இன்னும் அதிகபட்சம் டூ கூட ஆட் ஆயிரும் அல்லது குறையலாம். ஆனால் மெ பெரும்பாலும் என்னோடய கெஸ்ஸிங் சரியாக இருந்துச்சுன்னா இது இருக்குங்க. ஆனால் யூடியூப் நானும் இப்போ இந்த வீடியோ போடுறது, அந்த என்கிட்ட கமெண்ட் கேட்குறது, இதெல்லாம் நானும் உங்களோட இதையும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அதில் என்னென்னா அது நல்லா மார்க் எடுத்தவங்க யூடியூப் பக்கம் வரவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வரும்னு சொல்லி போயிட்டாங்க. ரொம்ப கம்மியாக மார்க் எடுத்தவங்க சரி நமக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த எட்ஜில் இருக்கிறவங்க பார்த்தீங்களா, நீங்கள் மட்டும்தான் வீடியோ பார்க்குறீங்க, எதிர்பார்த்துட்ருக்குறீங்க. ஆனால் எனக்கும் கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா அது கிடைக்காதுன்னு சொல்கிறதுக்கு, ஏன்னா திடீர்னு நம்ம ஒரு அதாவது ஒரு விஷயம் நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. நான் விட்டுட்டு நீங்கள் இல்லைங்க நல்ல மார்க்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் சொல்கிறதுக்கும், ஏன்னா மறுபடியும் ரிசல்ட் வந்துட்டு இன்னும் வந்து உங்களுக்கு வேதனை அதிகமாயிரும். இப்போ உண்மையை சொல்லிட்டா நீங்கள் ஆகும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருங்க. ஏன்னா இன்னும் நிறையா எக்ஸாம் வந்துகிட்டு இருக்குது ஃப்யூச்சரில் உங்களுக்கு, அது படிக்கணும்னா இல்லை அடுத்த வேலையை பார்க்க போகணுங்க. அதனால தான் உண்மையை சொல்லிடுறேன். அதே மாதிரி நான் ஆல் சப்ஜெக்ட்டுமே தமிழ் மீடியம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இந்த ஃபைனல் இது சொல்லிட்டுங்க. நீங்கள் இந்த ரேங்க் எப்படி போகிறதுனா அது பின்னாடி இந்த வீடியோ முடியுமா சொல்லிடுறேன். உங்களுக்கு இதுதாங்க வரும். தமிழ் மீடியத்தில் இருபது பர்சன்ட்ங்கும் போது உங்களுக்கு அதிகபட்சம் எஸ்சி எஸ்சிஏ இந்த கேட்டகிரினா நூற்றி எட்டுலேருந்து நூற்றி ஒம்பது plus one or minus one உங்களுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குங்க. இந்த கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இது தமிழ் மீடியம், நீங்கள் இதுலேயும் கவர் ஆகணும்.
அடுத்தா பிசி எம்பிசி வந்து இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்சுக்கு வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினொன்று. நான் வந்து இது சொல்கிறது இப்போ கரண்ட் ரேங்க் வச்சுங்க, கரண்ட் ரேங்க் வச்சு சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படிங்க நூற்றி பத்து எடுத்து நீங்கள் மாறுமே, வெயிட்டேஜ் போட்டால் மாறுமே, அவங்களாம் எப்படிங்க சொல்லலாம் அப்படிங்கிறீங்க. உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அந்த இதை எப்படி நீங்கள் கால்குலேஷன் பண்ணுறீங்கன்னா, இப்போ நூற்றி பத்து எடுத்து பதிமூணு பதினேழு இருபத்தி ரெண்டு மூணு பேருமே நூற்றி பத்து மார்க் எடுத்தாங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணுக்காரங்களுக்கு அவங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே அவங்க பயந்துக்க தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற யாரும் வெயிட்டேஜில் முன்னாடி போகிற சான்சஸ் இல்லை. இந்த ரேங்கு மாறுமானா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு நூற்றி பத்து அப்படியே தான் இருக்கும். ஆனால் சப்போஸ் நீங்கள் நூற்றி பத்து எடுத்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்த்து பயந்துக்க தேவையில்ல. உங்களோட சீனியர் யார் இருப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்ச், அவங்களுக்கு ரெண்டு மார்க்கு வெயிட்டேஜ் அட்வான்டேஜாக இருக்கும். அப்போ நீங்கள் போகும்போது நீங்கள் ப்ளஸ்ஸு ரெண்டுன்னு கூட்டாமல் உங்கள் வெயிட்டேஜை மறந்துடுங்க. உங்கள் மார்க்கு பின்னாடி இருக்கிற எல்லாத்துக்கும், அதாவது இது எதுக்கோசம்னா எவ்வளோ தான் போஸ்டிங் குறைஞ்சாலுமே நம்மளுக்கு வந்து இடம் கிடைக்குமா இல்லையான்னு சொல்லுது அக்யூரஸிக்காசம் தான் இது சொல்கிறேன் இந்த கால்குலேஷன். இல்லைங்க எல்லாருமே பதிமூணு எப்படி சொல்கிறீங்க, பதினேழு இருப்பாங்க, இருபத்தி ரெண்டு இருக்கட்டுங்க, நம்மளுக்கு கேரண்டின்னு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுறது தான் பார்க்கணும். இப்போ நூற்றி பத்துங்களா, நீங்கள் மைனஸ் ரெண்டு போட்டுக்கிட்டு நூற்றி எட்டு தான் உங்கள் மார்க்கு. நூற்றி எட்டு இந்த நான் பின்னாடி உங்களுக்கு என்னோடய ப்ளேலிஸ்ட்டில், என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இன்றைக்கி கம்யூனிட்டி வைஸாக இன்றைக்கி போஸ்ட் பண்ணிடுறேங்க. நீங்கள் எல்லாமே அந்த பார்த்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நான் அந்த கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்லி எனக்கே கஷ்டமாக இருக்குதுங்க. நான் நிறைய பேர்த்துக்கு பொய் சொல்கிறதுக்கு அதுக்கு எனக்கு முடியல. நான் இன்றைக்கி அந்த போஸ்ட் பண்ணிடுறேன். நீங்களே உங்கள் ரேங்கை இன்றைக்கி இந்த இதில் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி உங்கள் ரேங்கை தெரிஞ்சுக்குங்க. இதிலே பாருங்கள் ஒரு ஒரு மார்க்கில் எவ்வளோ பேர் வராங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் சொல்கிறேன் ப்ளஸ் ஆறு மைனஸ் ஒன்று அவ்வளோதாங்க வரும். இதுக்குள்ளே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெயிட்டேஜ் அஞ்சு மார்க் இருக்கிறதுனால சேஃபாக ஈஸியாக வந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மீடியமான சான்சஸ்ஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஞ்சம் கஷ்டம்தாங்க, பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப உள்ளார வரணும். அதுக்கான ரேங்கு என்னென்னு ப்ளேலிஸ்ட்டில் கம்யூனிட்டியில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்க, அடுத்தா பிசி எம்பிசி ரெண்டாயிரத்தி பதினேழு, சாரி இது நான் சொல்ல வந்து நான் மறந்தே போயிட்டேன் பாருங்கள். இப்போ உங்களோட நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு பேட்சாக இருந்தால் மைனஸ் ரெண்டு பண்ணிக்கிட்டு அந்த ரேங்கை பார்க்கணும். ஏன்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முன்னாடி பாசிபிள் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினேழு முன்னாடி வரதுக்கான சான்சஸ் இருக்குது. சரி, அடுத்தா ஃபைனலாக நீங்கள் இருபத்தி ரெண்டாவது பேட்சாக இருக்கும்போது பட்சத்தில் நீங்கள் நூற்றி பத்து எடுக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாருமே மூணு மார்க்காகவும் இருக்கலாம், அஞ்சு மார்க்காகவும் இருக்கலாம். அப்போ அவங்க எல்லாருமே உங்களை விட்டுட்டு முன்னாடி போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அந்த ஆங்கிளை நீங்கள் எடுத்திங்கன்னா உங்கள் மார்க் மைனஸ் அஞ்சு வச்சுட்டு தொண்ணூற்றி சாரி நூற்றி அஞ்சாக தான் நீங்கள் கால்குலேஷன் வச்சு பார்க்கணும். இப்போ நூற்றி அஞ்சாவது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரேங்க் கிடைக்குமான்னு வச்சு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும் பாருங்கள்.
இப்போ நூற்றி இதிலே பாருங்கள், அப்போ உங்களுக்கே தெரியும் அதுக்கான பாசிபிலிட்டி இல்லாமல் இருக்குது. அதுக்கோசரம் தான் சொல்கிறேன். இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காது நீங்களே அனலைஸ் பண்ணிக்கலாம். அதை தான் சொல்கிறேன், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் கூட நீங்கள் அதாவது ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு இப்போ இது ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ ரிவைஸ்டு மார்க், அது மார்க் ஒரு மார்க் இன்க்ரீஸ் பண்ணி விட்டாங்களா, அதனால் நீங்கள் கெமிஸ்ட்ரி மேஜருக்கு மட்டும் மார்க் விட்டாங்க. அதனால் ஈஸியாக என்னால் போட முடிஞ்சுது. நீங்கள் அப்படியே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை பிடிஎஃபாக எக்ஸலாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து இப்போ ஃபில்ட்ரு கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டு அந்த ஸ்மார்ட்டில், அதாவது லார்ஜஸ்ட் டு ஸ்மாலஸ்ட் கொடுங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதைப்படி நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து தமிழ் மீடியம் இருக்கிறவங்களுக்கான கேட்டகிரிங்க. நூற்றி பதிமூணுல நூற்றி பதினாலு இருக்கணும். அதாவது நான் சொல்கிறது இப்போ நீங்கள் எதுவுமே இப்போ இப்போ கொடுத்ததுக்கு மெரிட் லிஸ்ட் படி இதுதான் நான் ரேங்க் லிஸ்ட்டு ரேங்க் லிஸ்ட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கேங்க. சரி, இந்த இதுதான் ரேங்கு தெரியுதுங்களா? நான் நிறையா கமெண்டில் கேட்டிருப்பேன், ரேங்க் என்ன, ரேங்க் எப்படிங்க போகிறது போகிறதுன்னு. இந்த அதிகமாக மார்க்கிலேருந்து கம்மி வரைக்கும் பாருங்கள். இதுதாங்க ரேங்க் லிஸ்ட்டு உங்களுக்கு. ஓகேங்களா? சரிங்க. அடுத்தா தமிழ் மீடியம். இப்போ வந்து இங்கே தமிழ் மீடியம் வந்து தமிழுக்கு வந்து தமிழ் மீடியம் கிடையாது. அதே மாதிரி இருக்குது. அது ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்ளிகேபிள் ஆகாதுன்னு மேக்ஸிமம் தமிழ் மீடியம் வந்து தமிழ் தான் படிச்சிருப்பாங்க. இப்போ தான் ஒரு சில பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்க்கு வந்து அது எல்லாமே இங்கிலீஷு, அதனால் அதுக்கும் கிடையாது. மீதி இருக்கிற ஏழு மேஜருக்கு, அது ஏழு சப்ஜெக்ட் மட்டும்தான் தமிழ் மீடியம் வரும். அது ஏகப்பட்ட மார்க்கு உங்களுக்கு டேமேஜ் பண்ணும். அது பின்னாடி இன்னொரு வீடியோலேயும் சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா ஜியாகிரஃபிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் எண்பத்தோரு பேர் தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் நூற்றி எழுபத்தோரு போஸ்டிங் இருக்கும். அது சரி பரவாயில்லையே எல்லாத்துக்கும் இருக்குது, அவர் போஸ்டிங் பத்து போஸ்டிங் தான் இல்லைன்னா அங்கே தான் உங்களுக்கு ஏகப்பட்ட ட்விஸ்டர்ஸ் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சருக்கு பத்து பர்சன்ட், பிடபிள்யூடிக்கு நாலு பர்சன்ட் போயிடும். அப்போ நீங்கள் தமிழ் மீடியத்துக்கு இருபது பர்சன்ட் போயிடும். இதெல்லாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ரேங்க் ரொம்ப கம்மியில் வந்துடுங்க. அதுதான் அது எல்லாமே இப்போ ஜியாகிரஃபி பொறுத்த வரைக்கும் என்னோடய கெஸ்ஸிங் சரியாக இருந்தால் ஒரு இருபதுலேருந்து முப்பது போஸ்டிங் வந்து பேக்லாக் ஆகி அடுத்த எக்ஸாம் கேரி ஃபார்வர்ட் ஆக போகுதுங்க. இதுதான் உண்மை நிலவரம். சரி, அடுத்த இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா, ஏன் நீங்கள் என்னங்க ஒரு வித்தியாசம் தான் வரும்னு சொல்லி கேட்கலாம். அங்கே ஒரே மார்க்கு நீங்கள் பாருங்கள், நூற்றி எட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு மட்டும் நீங்கள் பார்த்துங்க. பாருங்கள், நூற்றி ஒன்பது சீரியல் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பிக்குதுங்க. அங்கே முந்நூற்றி இருபத்தாறு வரைக்கும் வருது. அதே மாதிரி இங்கே முந்நூற்றி இருபத்தேழில் ஆரம்பித்து உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் வருது. அப்போ ஒரே மார்க்கில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த ரேஷியோ தாங்க வரும். Maximum one or two plus one or minus one இந்த ரேஷியோவில் தான் உங்களுக்கு வரப்போகுது. இது வந்து கெமிஸ்ட்ரி கட் ஆஃபுங்க. நான் கெமிஸ்ட்ரிக்கும் தமிழுக்கு மட்டும்தான் விட போகிறேன். மற்றவங்க நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எந்த வேலையுமே நம்மளுக்கு அந்த சொல்லி தாங்க நான் எனக்கு வந்து அப்போ நான் ஐடியா சொல்ல தான் முடியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே மாதிரி பண்ணிக்கோங்க.
ஓகே, சரி, அடுத்த இங்கிலீஷ் மீடியத்துக்கு பாருங்கள். மற்ற இதுக்கு மேஜருக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி நீங்கள் இது மட்டும் நீங்கள் பண்ணால் போதுங்க. ஏன்னா அது நிறைய பல்காக போகும்போது என்னால் முடியல. அதே மாதிரி சப்ஜெக்ட் மாற்றி சொல்லிட்டுனா அதுவும் பிரச்சனைன்னு அதனால தான் அதுக்கு தலையிடுறது இல்லைங்க. ஆனால் அந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து நீங்கள் வச்சுட்டு என்னோடய கம்யூனிட்டியில் போட்டிருப்பேன், போஸ்ட் பண்ணிருப்பேன், நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் எஸ்சி எஸ்சிஏக்கு நூற்றி ஒம்பதுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் பாசிபிள் இருக்குது. இது maximum plus one or minus one இவ்வளோ தாங்க வருமே. பிசி எம்பிசிக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணாக இருந்தால் நூற்றி பதினொன்று நூற்றி பன்னெண்டு வரைக்கும். எம்பிசி பிசியாக இருந்தால் பதினேழு பேஜாக இருந்தால் நூற்றி பன்னெண்டுலேருந்து நூற்றி பதிமூணு வரைக்கும் இருக்கணும். பிசி எம்பிசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி பதினாலுலேருந்து நூற்றி பதினஞ்சு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேஜுக்கானது. இது வந்து கன்ஃபார்மாக நம்பலான்னா இது வந்து நீங்கள் இதை பாருங்கள். இது வந்து மேக்ஸிமம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வச்சு நிறைய அனலைஸ் பண்ணி தான் போட்டேன். இது சரியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இது வந்து எதுக்கோசரம்னா நீங்கள் நம்ம கையில் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த கட்ட வேலைக்கு இப்போ பாஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சிவிக்கு ரெடி ஆகிற வழி பாருங்கள். மா ரிசல்ட் வந்து நெகட்டிவ் வந்துச்சிங்கன்னா அடுத்த எக்ஸாம் ரெடியாக பாருங்கள். இதே பார்த்துட்டு இருக்காதிங்க. ஓகே, அதுக்கோசரம் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டதுங்க. சரி, இது வந்து எப்படி நீங்கள் இந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணுறதுன்ட்டு ரேங்க் எப்படின்னு கேட்குறீங்க, அதுக்கும் காட்டுறேன் இல்லைங்க. இது வந்து TRB யோட அஃபீஷியல் வெப்சைட்டுங்க. இதில் பார்த்தீங்களா இருபத்தி ரெண்டாந்தேதி அவங்க ரிவைஸ்டு ரிசல்ட் விட்டுருக்குறாங்க. நீங்கள் இதை நான் கிளிக் பண்ணேன், நம்மளுக்கு இங்கே ஒரு இதில் பாருங்கள், ஒரே கொஷினில் அந்த ஒரு மார்க் தான் சொல்கிறோம். அதில் பாரு ரெண்டாயிரத்தி நூற்றம்பத்தெட்டு கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஆனால் நூற்றம்பத்தெட்டு பேருக்கு டிக்ரீஸ் ஆகிருக்குது. எவ்வளோ சேஞ்சஸ் ஆகுதுன்னு பார்த்துக்குங்க. அப்பயே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதுதான் ஒரு ஒரு மார்க்கோட வேல்யூவே இதுதாங்க. உள்ளார இருக்கிறவங்க, அதாவது டாப்பு எப்பயுமே மே ஜென்ரல் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த பார்டரில் மாட்டுறவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே நரக வாழ்க்கைங்க. அது ஏகப்பட்ட எக்ஸாம் நானே அனுபவிச்சிட்டேன். அதனால தான் சொல்கிறேன், இது உங்கள் கையை மீறி எல்லாமே போயிடுச்சு. அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போங்க, நல்லதோ கெட்டதோ இங்கேயே உட்காந்துருக்காதிங்க. சரி, இங்கே ரிசல்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க, பிடிஎஃபாக வரும். இப்போ பிடிஎஃப் டவுன்லோட் ஆயிடுச்சு. நீங்கள் நியூ டேப் ஓப்பன் பண்ணுறீங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பிடிஎஃப் டு எக்ஸல் கன்வெர்ட்டர் இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த I love PDF இருக்குது. உங்களுக்கு என்னென்ன கன்வெர்ட் இருக்குது, மேக்ஸிமம் இது எல்லாமே ஸ்டாண்டர்டானது தான். எதில் வேணாலும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் போயிட்டு இங்கே செலக்ட் பிடிஎஃப் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அந்த டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பிடிஎஃப் கொடுத்துட்டு இங்கே ப்ரெசென்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிடிஎஃப்லேருந்து உங்களுக்கு எக்ஸலுக்கு கன்வெர்ட் ஆயிரும். அவ்வளோதாங்க, சிம்பிள் இதுதான். நீங்கள் அதுக்கப்புறம் எக்ஸலாக வந்தாட்டி அந்த mark wise largest to smallest வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட்டு ரெடி ஆயிரும். இவ்வளோதாங்க. மாற்றிட்டு இந்த இடத்துல நீங்கள் ஃபில்ட்ரு கொடுத்துட்டு நீங்கள் ஃபில்ட்ரு போட்டிங்கன்னு வச்சிங்களேன், இங்கே அப்படியே நீங்கள் உங்களுக்கு மாற்றிக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி. இதிலே பாருங்கள், உங்களுக்கு எல்லா கேட்டகரியும் கொடுத்துருக்கு. நீங்கள் ஸ்மாலஸ்ட்டும் கொடுத்துருக்கலாம், கண்டிஷனும் அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள். லார்ஜஸ்ட்டு ஸ்மாலும் கொடுத்துக்கலாம், ஸ்மாலஸ்ட் லார்ஜஸ்ட்டும் கொடுத்துக்கலாம். நீங்கள் என்ன கேட்டகரி இருக்குது பார்த்துக்குங்க. அப்படி நீங்கள் இல்லைனாலும் பக்கத்தில் யாராச்சும் யூஸ் பண்ணுறது இருந்தாங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் கொடுத்து மாற்றிக்கங்க. ஓகேங்க. ஏன்னா அவங்கவுங்க மேஜருக்கு ரோல் நம்பர் மாறி போச்சுன்னா தப்பாக நான் சொல்லி அதை எங்கேயோ கொண்டுகிட்டு போயிருங்க. அந்த இதே வேண்டாம். அதுக்கோசரம் தான் நான் சொல்லிடுறேன். நீங்கள் உங்களுக்கு இப்போ மொத்தமாக இந்த ஏரியா மாதிரி ரிசல்ட்டை நம்ம ஃபஸ்ட் டைம் ரிசல்ட் விட்டாங்க பார்த்தீங்களா பார்ட் பிக்கு, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு பார்ட் பியில் உங்கள் மேஜருக்கான, ஆனால் இங்கிலீஷும் மேக்ஸும் ரொம்ப கஷ்டங்க, தனியாக ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். மற்ற மேஜர்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க, கம்மி கம்மி பக்கம் தான் இருக்கும். நீங்கள் அந்த பேஜை மட்டும் பிடிஎஃப்லேருந்து கன்வெர்ட் பண்ணி இந்த பேஜில் இந்த வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு சேவ் பிடிஎஃப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வேலை கம்மிங்க. ஏன்னா கொஞ்சமாச்சும் நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணுங்க. நான் ஐடியா தான் சொல்லித்தர முடியும், நீங்கள் தான் ஃபாலோ பண்ணால். ஓகே, அதுக்கோசரம் தாங்க சொன்னேன். இவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் இதை பார்த்துக்குங்க. நான் அந்த இது சொன்ன மாதிரி செகண்ட் கிரேடுக்கு பத்து பர்சன்ட் கழிக்கணும். இது எல்லாமே இதெல்லாம் போட்டாங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். நான் அந்த பிடிஎஃப்பும் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறேன். அந்த பிடிஎஃப் நான் என்னோடய இதில் போகிறேன், போஸ்ட் பண்ணுறேன். இதுதாங்க இன்றைக்கி உங்களுக்கு தேவையில்லாததெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. நான் என்ன அந்த நான் எவ்வளோ பேர் எழுதுனாங்க, என்ன வேக்கன்சி, செகண்ட் கிரேடுக்கு எவ்வளோ, செகண்ட் கிரேடு முடிச்சுட்டு இந்த அவங்களுக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, இதிலருந்து பிடபிள்யூ நாலு பர்சன்ட் மொத்த ஓவராலாக பிடபிள்யூ கழிச்சா மீதி எவ்வளோ வரும், shortfall vacancy shortfall vacancy கழிச்சா இவ்வளோ வரும், மீதி தமிழ் மீடியம். இது நான் இங்கே போகிறது தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் தமிழ் மீடியம் கிடையாது. மீதி மேஜருக்கு எல்லாமே போட்டு உங்களுக்கு பேஜ் வைஸாகவே கொடுத்துட்டேங்க. நீங்கள் இது தான் பார்த்துங்க. இந்த ரேங்க்குள்ளாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சேஃபுங்க. இது வந்து நான் என்னுடைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் சரி, நம்மளுக்கு ப்ரீவியஸ் ரிசல்ட்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி தான் போட்டுச்சு. நான் குத்து மதிப்பாக ஏதோ ஒன்று போடணுன்னு சொல்லிட்டுலாம் வீடியோ போடலிங்க, அது பார்த்துக்குங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் மேஜருக்கானது நீங்களே தெரிஞ்சுக்குங்க. ஓகே, அவ்வளோதாங்க. ஏன்னா நீங்கள் உங்ககிட்ட நான் பொய் சொல்ல விரும்பலைங்க. நான் அந்த எனக்கு அந்த நெகட்டிவ் மைண்டும் வராதுங்க. அதனால் இல்லை கிடைக்காதுன்னு சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு கேட்கறதுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கே சங்கடமாக இருக்குது. அதனால் நான் இன்றைக்கி என்னோடய அதையும் இங்கே சொல்லிடுறேங்க.
இதுதாங்க என்னோடய அஃபீஷியல் சேனல் அட்டு பிஜிடிஆர்பி தமிழ்னு நீங்கள் சர்ச்சில் அடிச்சிங்கனாவே என்னோடய சேனல் வரும், நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த இதில் கம்யூனிட்டியில் போடுவோம் பாருங்கள். நான் இங்கே போஸ்ட் பண்ணுவேன் இன்றைக்கி. இப்போ இந்த வீடியோ போட்டு நீங்கள் வீடியோ போகிறதுக்கு வேறு அது இங்கே என்னதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போஸ்ட் ஆகியிருக்கும். இது வந்து இதாக போட்டிருக்கு. நான் அந்த இது ஃபுல்லாகவே போட்டுறேன். வேறு யாராச்சும் யூஸ் பண்ணாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்ல விஷயம் போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான நகர்வுக்கோசம் தான் அதை பார்க்கணுமே தவிர்த்து என்கிட்ட ஆர்கியூ பண்ண வேண்டாங்க. நீங்களே பார்த்துங்க. உங்களுக்கான அக்யூரசி மார்க் தான் நான் போடுறேன். நீங்களே உங்களுக்கு மேஜருக்கு எவ்வளோ வேக்கன்ட் இருக்கும், இங்கே வந்து இந்த பேஜாக இருந்தீங்கன்னா எவ்வளோ ரேங்க்லாம் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரொம்ப இதாக இருக்கும், அதனால் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. சரி, அடுத்த இன்னொரு நாளுக்கு வந்து நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து தமிழுக்கு நான் கட்டாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மற்ற மேஜர் வந்து தயவு செஞ்சு கோவிச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்களே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டு நான் ரேங்க் வைஸாக போடுறேன். உங்களுக்கோசம் தான் ஒர்க் அவுட் பண்ணி இந்த பிடிஎஃபே நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கோசம் தான் ஒர்க் அவுட் பண்ணி இந்த பிடிஎஃப் போட்டிருக்கிறேன், நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இது எடுத்துக்கங்க. நீங்கள் இதில் போட்டு நீங்கள் ரேங்கை நான் அந்த கெமிஸ்ட்ரிக்கு சொன்ன மாதிரி போட்டு பாருங்கள். போட்டு போட்டு இந்த ரேங்க்குள்ளார இருந்துச்சுன்னா நீங்கள் சேஃபுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு வேண்டாம். அதை நான் எதுவும் சொல்ல விரும்பலை, நீங்களே பார்த்துக்குங்க. Okay friends, thank you, bye.